பன்னீர் கிரேவி எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னு பாருங்கள். பன்னீரை வச்சு கிரேவி செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு கிரேவி, நைட் சாப்பாடு. நாங்கள் வந்து இன்றைக்கி தான் காலையில் தான் ஊர்லேருந்து வந்தோம். கேரளா போய் 3 நாளாச்சு. இன்றைக்கி தான் சாப்பாடே செய்ய போகிறோம். வாங்க, என்ன செய்ய எப்படி செய்யறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
பன்னீரை வறுத்துக்கிறதுக்கு இதை எண்ணெய் ஊற்றிக்கோம். அதனால கொஞ்சம் இதாகுது. இதை பாருங்கள், இந்த பன்னீர் வந்து நாங்கள் வீட்டில் தான் செஞ்சோம். பால் மிஞ்சி போயிருந்ததா, அதை வச்சு பன்னீர் செஞ்சு வச்சுட்டு ஊருக்கு போயிருந்து இந்த பன்னீர் ரெடி ஆகிட்டு அதை வச்சு தான் இன்றைக்கி கிரேவி செய்ய போகிறோம் பாருங்கள். வீட்டில் செஞ்ச பன்னீர். பன்னீர் பொரிச்சாச்சு, பொரிச்சு எடுத்துக்குவோம். பன்னீர் பொரிச்ச எண்ணெய் சட்டிலே எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெங்காயம் தக்காளி போட்டுக்குவோம். வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். காரத்துக்கு கொஞ்சம் குழம்புத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சமாக குடம்பு மிளகாய் போட்டுக்குவோம். அரைச்சி வச்ச குடம்பு மிளகாய் போட்டுக்குவோம். சுண்டல் சேர்த்துக்குவோம். கிரேவி ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ பன்னீரை போட்டு இறக்கிக்குவோம். பொரிச்சு வச்ச பன்னீர். இப்போ பன்னீர் மசாலா ரெடி. சப்பாத்திக்கு தேவையான பன்னீர் மசாலா ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்ச பன்னீர் தான். அது மாதிரி நீங்களும் செய்யுங்க. வேணா எப்படி செஞ்சீங்கன்னு வீடியோ கேளுங்க, நாங்கள் வீடியோ போட்டுட்டு தரோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.